இட்லி இருக்கு, மினி இட்லி இருக்கு, ம பொடி இட்லி இருக்கு, ப்ளஸ் வந்து தட்டு இட்லி இருக்கு. அப்புறம் தோசை வகையில் வந்து பொடி தோசை இருக்கு, பூண்டு மசாலா தோசை இருக்கு, நெய் தோசை இருக்கு. எல்லா வகையான தோசைகளும் இருக்கு இங்கே. வெஜ் ரைஸில் வந்து பன்னீர் மசாலா, பன்னீர் ரைஸ் இருக்கு, கோபி ரைஸ் இருக்கு, காளான் ரைஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு. பழச்சாறு பழச்சாறு இருக்கு, இயற்கையான பழச்சாறுங்கள் இருக்கு, டீ வகைகள் இருக்கு, மசாலா டீ, பனக்கற்கண்டு பனக்கற்கண்டு சுக்காஃபி இருக்கு, எல்லாம் இருக்கு.
டேஸ்ட்லாம் எப்படிங்க இருக்கு? டேஸ்ட் எப்படி இருக்கு?
டேஸ்ட் தரமாக இருக்கும். உங்க உங்களுக்கு ஏற்ற எல்லாமே கரெக்டாக இருக்கும்.
பட்ஜெட்ல இருக்குமா பிரைஸ்?
நீங்கள் சாப்பிட்டு பாருங்க.
எந்த இடத்துல இருக்கு இந்த ஹோட்டல்?
ஐயப்ப கோயில் பக்கத்தில் சண்முகபுரத்தம் சண்முகபுரத்தில் இருக்கு.
எப்படி வரணும் அம்பத்தூர்ல இருந்து வரணும்? ராக்கி தேட்டர்.
ராக்கி தேட்ரு, புதூர், ஒரகடம், புதூர், கள்ளிக்குப்பம், நெக்ஸ்ட் சண்முகபுரம், ஐயப்ப கோயில் ஜங்ஷன் பக்கத்தில் இருக்கு.
கோயில் பக்கத்துல. என்ன டைம் ஓபன் பண்றீங்க?
காலையில் ஃபோர் தேர்ட்டிலேருந்து நைட்டு லெவல் தேர்ட்டி வரைக்கும் இருக்கு. குறைவான விலையில் தரமான உணவகம் இங்கே கிடைக்கும், ஹரிஹர பவன் ஹோட்டலில்.